காய்ச்சல் வந்தாலும் சரி, இருமல் வந்தாலும் சரி, சளி பிடிச்சாலும் சரி, ரசம் ரொம்ப ரொம்ப முக்கியம். உடம்புக்கு சரியில்லாத ஒரு ஊசி போட்டால் குளுக்கோஸ் இறக்குனாவ ரசம் சோறு தான் சாப்பிட சொல்லுவாங்க. 10 நாளைக்கு பெட்டில் இருந்தாலுமே குளுக்கோஸ் இறக்குனால அவங்களே வந்து ரசம் சோறு தான் சாப்பிட சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, ரசம் சோறு சாப்பிட்டா நல்லா சீரணம் ஆகும், உடம்பு நல்லா தூக்கி விட்ட மாதிரி இருக்குது. குழந்தைகளுக்கும் சரி, வயசானவங்களுக்கும் சரி, இந்த ரசம் சோறு சாப்பிட்டா நம்ம நம்ம நல்லது, எல்லாத்துக்குமே நல்லது. அவங்களுக்கெல்லாம் வந்து நல்லா சீரணம் ஆகாது. அதனால ரசம் சோறு சாப்பிட்டா நல்ல சீரண சக்தி ஆகும். அவங்க மட்டும் இல்லை, நம்ம எல்லாருமே ரசம் சோறு சேர்த்துக்கணும் அடிக்கடி. வாங்க ரசம் சோறு செஞ்சுக்கலாம். அரிசி எடுத்த கொஞ்சம் தனியாக போடலாம். முன்ன அரிசி கழுவி எடுத்து வச்சுக்கலாம். புழுங்க அரிசி 2 கப்பு, நான் 2 டம்ளர் போடுறேன், உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு போட்டுக்குங்க. 2 டம்ளர் அரிசி நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா சுத்தமாக களைஞ்சிக்கணும். இது நாங்களே அரைச்ச அரிசி, 2000 களைஞ்சா போதும். கடையில் வாங்கிட்டு வந்த அரிசியாக இருந்தால் 2-3 தரம் கழுவி வேணும். மருந்து மாத்திரை போட்டிருப்பாங்க, அது 2-3 தரம் கழுவி வேணும். இதெல்லாம் 2000 களைஞ்சா போதும். நாங்களே வேவிச்சு அரைச்ச அரிசி இது. சரி, அரிசி ஊற்று அடுப்பு பற்ற வச்சாச்சு. சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். சட்டி நல்லா காஞ்சிக்கிடுச்சு. 2 ஸ்பூன் கொத்தமல்லி, வரமிளகாய் 4, மிளகு 1.5 ஸ்பூனு. நல்லா கருவாத நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்துக்கணும். 1.5 ஸ்பூனு சீரகம் நல்லா பொரியிட்டு, சீரகமும் பொரிய வேணும், மிளகும் நல்லா வெடிக்கணும். எல்லாம் பொரிஞ்சு போச்சு, நல்லா மணக்குது, எடுத்துக்கலாம். கொட்டு.
நல்லா ஆட்டு. அதை வெள்ளை தொடச்சிடு.
தொடச்சிட்டுயா?
தொடச்சிட்டியா கடை?
ஐயா.
தக்காளி பழத்தை பொடி பொடி என்ன இருக்கு?
ஆ சரியாயா.
சட்டி அடுப்பாக வச்சுக்கலாம்.
இப்படி பொடி பொடி இருக்கட்டா?
ஆ, சட்டி நல்லா காஞ்சிக்கிடுச்சு. 3 பூணு கடலை எண்ணெய், ஒரு அரை பூணு கடுகு, கா பூணு வெந்தயம், கருப்பலா இருந்தாலும் ரெண்டு கொத்து, தக்காளி பழம் 3. கண்ணே அதை பொடி நுணுக்கிட்டியா?
ஐயா.
வரமிளகாய் 2, வெங்காயம் போடுறதுனால முதல்ல போட்டால் மிளகாய் கறி போயிடும், அதனால உப்பு போடுறேன். போதுமான உப்பு. கண்ணே இந்த பூண்டை தட்டி கொடுக்கண்ணே.
ஐயா.
ஒரு 10 பல்லு பூண்டு. இதில் ஒரு போடு. ஆ ஆ ஆ போதும்.
ம் வலிச்சுங்க இதில்.
இடித்து வச்சு பூண்டை போட்டுக்கலாம். மிளகாயை புறவு போட்டாங்கிறீங்களா பாரு, நல்லா மிளகாய் வடங்கிடுச்சு பாரு. முதல் போட்டோம்னா கறி போயிடும் எண்ணெயில். நல்லா மணக்குது. பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ஒரு அரை பூணு பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் 1.5 பூணு. நல்லா பச்சை வாசம் போகணும்னு துவைக்கணும். கடை பரு பருன்னு அர்த்தம் போகுது.
ஐயா. ஆ சரியா.
அரிசிட்டா தண்ணி வச்சுக்கலவா? எங்கன்னு தண்ணி நல்லா வணங்கிடுச்சு. கம கமன்னு மணக்குது. இது மேலே இதுக்கு மேலே தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு டம்ளர் அரிசி போட்டுக்கிறேன். 6 டம்ளர் தண்ணி ஊற்ற வேணும்.
4, 5, 6. 2 டம்ளர் அரிசிக்கு 6 டம்ளர் தண்ணி ஊற்றினா சரியாக இருக்கும். மூடி வைக்கலாம், நல்லா தண்ணி கொதிக்கிட்டு. ஏ தம்பி, பள்ளிக்கூடத்துக்கு ரெடி ஆகிட்டியா?
ஐயா ஆ ரெடி ஆயிட்டேன் ஐயா.
சாப்பிட்டு காட்டுறது இல்லையா? நான் சமைச்சு வைக்கிறேன், வந்து சாப்பிட்டுக்கோ.
ஆ சரி ஐயா.
சரி, நேரம் ஆச்சா?
ம்.
சரி போயிட்டா. இன்னும் வேணும் வரல.
ஐயா 8 மணிக்கு தான் ஐயா வேன் வரும்.
8 மணிக்கு தான் வருமா?
ம்.
சரி, நானும் ஒன்று படிச்சாப்பா இருக்கிறேன், உங்களை கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியதா. இப்போ தான் நல்லா நுர கட்டுது, நல்லா கொதிச்சு வாட்டி கொட்டிக்கலாம். படியே உலகாயங்காட்டி டீ குடிச்சிடலாம். தம்பி நீ வா குடிக்கலாம். நல்லா கொதிச்சு போய் தண்ணி இடித்து வச்சு பொடி கொட்டிக்கலாம். பொடி கொட்டி கொஞ்ச நேரம் நல்லா வேவிட்டு பொடி கொட்டுன்னு மாதிரி என்ன மாதிரி மணக்குதுங்க. உப்பு இருக்குதான்னு பார்த்துக்கிறேன். தம்பி போய் உப்பு கொஞ்சம் கொண்டு வா தம்பி. இங்கே இல்லை, கல்லுப்பா கொட்டா.
ஐயா தூளுப்பா கல்லுப்பா?
நல்லா கம கமன்னு மணக்குது, நல்லா கொதிச்சுக்கிடுச்சு. இதுக்கு மேலே அரிசி போட்டுக்கலாம்.
ஐயா கல்லுப்பு.
வை வை சரி வை சரி. நிறைய கொதிக்குது, எடுக்க கொதிச்சு கொதிச்சு இருக்குது தம்பி. உப்பு பத்தல, கொஞ்சம் உப்பு போட்டு மூடிக்கலாம். மூடி வைக்கலாம், நல்லா வேகட்டு. குப்பரை மூடல அப்போ கொதிக்கு.
குக்கரா?
ஆஹா, குப்பரை மூடுனேன்.
எங்க குக்கர் மூடல இருக்கிற.
ஆஹா ஆஹா, குப்பரை மூடி வைக்கல, இதெல்லாம் ஆகும்னு நான் சொன்னேன்.
ஆமா.
இதுக்கு மேலே பொங்குது, மேலே தட்டு தான் எடுத்துக்கலாம்.
இதுக்கு மேலே அடுப்பு தணிச்சிக்கலாம். அது அப்படியே வெந்துக்கு, அது கசமசன்னு கிளறக்கூடாது, அப்படியே புளிங்கி நல்லா பொறுமையாக வேவிட்டு. தண்ணி நல்லா சுண்டிக்கிடுச்சு, பல பலன்னு ஆகிடுச்சு. இதுக்கு மேலே நெய் ஊற்றிக்கலாம். அது மேலேயே வைக்கலாம். கொஞ்ச நேரம் உருவிட்டு அந்த சோத்து சூட்டுலேயே நல்லா உருவிக்கு. அப்படியே உருவி உருவி மேவி மேவி போகுது பாரு சாப்பாட்டில். நல்லா உருவிக்கிடுச்சு. இந்த மேலே இதுக்கு மேலே ஊற்றிக்கலாம். கரண்டியை திருப்பி போட்டு நல்லா காம்பு கிளறிக்கலாம். நல்லா கலந்து வர வேணும். நல்லா பல மாட்டம் ஆகி போச்சு போச்சு. ஒரு 5 நிமிஷம் அப்படியே அடுப்பு மேலே இருக்கட்டும். அடுப்பு அமைச்சு போட்டுன்னு ஒரு 5 நிமிஷம் அடுப்பு மேலே இருக்கட்டும். அடுப்பு சுத்தமாக அமைஞ்சு போச்சு பாரு. அந்த சூடே போதும். கிளறிட்டு நெய் நல்லா ஏமா வரட்டு. 5 நிமிஷம் ஆச்சு, எடுத்துக்கலாம். எடுத்து சோத்தை மாற்றிடணும். அப்பா முடுக்கா முடுக்கா. ரசம் சோறு ரெடி. வாங்க சாப்பிடலாம். கொண்டு வந்தாங்க.
இந்தாயா
ஆ
சாமி சாமி.
எவ்வளோ தண்ணியை ஊற்றி போடாத.
இல்லை.
ஆ சாப்பிட்டு மெதுவாக சாப்பிடுங்க.
அருமையாக இருக்குதுங்க சாப்பாடு, சூப்பராக இருக்குது.
சரி நீ சாப்பிடு சாமி.
நம்ம தான் சாப்பிட்டேன்.
எப்படி இருக்குது?
சூப்பாக்கு.
சூப்பராக இருக்குதா? நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். நல்லா உடச்சி விட்றேன் ஆட்டு.
சூப்பராக இருக்குது, நல்ல மணமாக இருக்குது.
ஆ நல்லா உடச்சி விடக்கலையே பாரு, கம்ப கம்பன்னு மணக்குது.
நாட்டுக்கு நீங்கள் சைட்டுக்கு இங்கே வச்சுட்டு போங்கப்பா.
ஆ
நீ சாப்பிடு சாப்பிடு.
ஆ மூடியா. நான் சீட்டாம சாப்பிட்டு முடிச்சு போனே.
தின் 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 சாப்பிடு.
ரசம் சோறு சூப்பராக இருக்குது, அப்படி கம்ம கம்மன்னு மணக்குது.
அப்படியே.
உங்கள் வீட்டில் காய்ச்சல் வந்துருந்தா ஊசி போட்டு கஞ்சி வச்சு கொடுக்க சொல்லுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா இன்னும் 4 வருஷம் சேர்த்துருந்தாங்க. கஞ்சியாக வச்சு குடிக்கக்கூடாது.
என்ன இதுலையா?
உடம்புக்கு நல்லா இல்லாத போனவங்களுக்கு டயர்டாக இருக்கும், வாய் வந்து கசப்பாக இருக்கும்.
இல்லையா?
இந்த மாதிரி அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா 4 பேர் தின்னா மக்கியனாலும் இன்னும் 4 பேர் சோறு சேர்த்துங்களாம்.
உட்காந்துக்கலாம்.
அந்த அளவுக்கு நல்லா சீரணமாகும். பிரச்சனைக்காரர் திங்க வேணுங்கிறது இல்லை, எல்லாருமே திங்கலாம். நல்லா சீரண சக்தி ஆகும். நோவுக்காரர் தான் சாப்பிட வேணுங்கிறது இல்லை, எல்லாரும் சாப்பிடலாம். வகுத்துல எந்த பிரச்சனையும் வராது இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. சோறு அவ்வளோ சூப்பராக அருமையாக இருக்குது, நல்ல மணமாக இருக்குது. இவ்வளோ சாப்பாடு திங்குறீங்க, அவ்வளோ சாப்பாடு திங்கலாம். அதில் கொஞ்சம்
போதும் போதும்.
கொண்டு போங்க நாங்கள்.
அது வந்துடும் மத்தியானம்.
இன்னும் மத்தியானம் இருக்கிற சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். ஒரு 3 நெய் ஊற்றங்காட்டி அவ்வளோ ஒரு பசையாகவும் இருக்குது, அவ்வளோ ருசியாகவும் இருக்குது.
சாப்பிட்டோமா? சாப்பிடும்
நல்லா சாப்பிடலாம். சாப்பாடு அருமையாக இருக்குது.
வெண்டைக்காய் இப்படித்தான் வந்து சொல்லி இப்படித்தான்.
இன்னும் இரு அப்படியே அமுத்தி வச்சிருந்து நல்லா ஏறிக்கி சூப்பராக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு நல்லா அமுத்தி வச்சுட்டா இது நாளைக்கு கூட திங்கலாம், ஒன்றும் கிடையாது, பஞ்சாட்டம் இருக்கும். இன்னும் பொழுதோடு சாப்பிட்டா இன்னும் ருசிக்கும்.
சாப்பிட்டு சாப்பிட்டு நான் சாப்பிட்டு.